வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. தலைவலிகளை பற்றி நாம் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு வருகிறோம். மைக்ரேன் தலைவலியை உடனடியாக போக்குவதற்கான சில யோகா பயிற்சிகள் நாம் சொல்லித்தர இருக்கிறோம். இந்த தலைவலி, மைக்ரோன் தலைவலி இவற்றை பற்றி, ஒற்றை தலைவலி, பித்த தலைவலி, இந்த தலைவலிகளை பற்றியான அனைத்து செய்திகளையும் ஒரு பத்து நிமிடமாக ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவற்றை பார்த்துவிட்டு நீங்கள் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அந்த பயிற்சியை இந்த லிங்க் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை செய்யுங்கள். மைக்ரேன் தலைவலி வரும்போது எப்போதெல்லாம் உங்களுக்கு மைக்ரேன் தலைவலி மட்டுமல்ல, எல்லா தலைவலிகளுக்கும் இது ஒரு நிவாரணியாக செயல்படும். அதிகமாக மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாதீர்கள், மருந்துகள் எடுத்துக்கொள்ளாதீர்கள், அவை அதிக பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த பயிற்சியை செய்வதற்கு எப்போதெல்லாம் உங்களுக்கு தலைவலி வருகிறதோ, மைக்ரேன் தலைவலி, ஒற்றை தலைவலி, எந்த தலைவலி வந்தாலும் இந்த பயிற்சியை நீங்கள் செய்தீர்கள் என்றால், ஒரு பத்து நிமிடங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தலைவலி பறந்து போய்விடும். முதலில் நீங்கள் இதுபோல் பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். இது பத்மாசனம். இல்லை என்னால் இந்த மாதிரி பத்மாசனத்தில் அமர முடியலை அப்படின்னா இந்த மாதிரி அமர்ந்து கொள்ளலாம், அல்லது இப்படி சமணம் போட்டுக்கொள்ளலாம். எப்படி இல்லை உங்களால் உட்கார முடியவில்லை என்றால் சோபா, சேர் இந்த மாதிரியான இடங்களில் அமர்ந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை ஒரு பத்து நிமிடங்கள் செய்யுங்கள். வாருங்கள், பயிற்சியை பார்க்கலாம். என்ன பண்ண வேண்டும் என்றால், இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலை இந்த இடத்தில் அழுத்தி கொள்ளுங்கள். அதாவது அப்படி வாயை செஞ்சீங்கன்னா இந்த இடத்துல அழுத்துறப்ப ஒரு குழி மாதிரி உள்ளே போயிட்டு வரும். அந்த குழியை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த குழியில் அழுத்துங்க. அப்படி அப்படி செஞ்சீங்கன்னா அந்த குழி தெரியும். அந்த குழிக்கிட்ட கையை அப்படி வச்சுங்க. இந்த பெருவிரலை இதை இந்த த இந்த கை இருக்கு இல்லையா, இந்த தலையை இப்படி பிடியுங்கள். இப்படி இப்படி பிடித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி அழுத்தமாக பிடித்து கொள்ளுங்கள். இப்படி பிடித்து கொண்டு பத்மாசனத்திலேயோ அல்லது சுகாசனத்திலேயோ இருந்து கொண்டு முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்துக்கொண்டு தலையை நேராக்கி கொள்ளுங்கள். இப்படி நேராக இருந்து கொண்டு மூச்சை நன்கு இழுங்கள். அப்படி இழுத்து நிறுத்தி மெதுவாக விட வேண்டும். இது எப்படி என்றால், இப்போ ஒரு ரெண்டு நாலு செகண்ட் அப்படி இழுக்கிறீங்கன்னா மொத்தம் எட்டு செகண்ட் நிறுத்த வேண்டும். பிறகு ரெண்டு செகண்டில் ரிலீஸ் பண்ணணும். One is to four is to two, அதாவது ஒன்றுனா ஒரு நிமிஷம் மூச்சை இழுத்தால் நாலு நிமிடங்கள் உள்ளே நிறுத்தி இரண்டு நிமிடங்கள் வெளிவிட வேண்டும். இதுதான் one is to four is to two. அப்படி இல்லை என்றால் உங்களால் எவ்வளவு நேரம் இழுக்க முடியுமோ இழு இழுங்கள், எவ்வளவு நேரம் நிறுத்த முடியுமோ மூச்சை நிறுத்துங்கள். முடிந்தளவு நிறுத்திவிட்டு மெதுவாக வெளியிட்டு விடுங்கள். அப்போது வாயை திறக்கக்கூடாது. இதை விட்டு இப்படி பிடித்து கொள்ளுங்கள். இப்போது கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்படி இந்த குழியை நன்கு அழுத்தி இதுபோல் ஒரு பத்து நிமிடங்கள் நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தினம்தோறும் காலையில் செய்தீர்கள் என்றால் அந்த தலைவலி மெல்ல மெல்ல குறைந்து காலப்போக்கில் மூன்று நான்கு ஆறு மாத காலங்களுக்கு பிறகு கண்டிப்பாக நீங்கிவிடும். இந்த இடத்தில் அழுத்தம் கொடுத்து கொள்ளுங்கள். இப்படி வைக்க முடியவில்லை, இந்த கையெல்லாம் வலிக்கிறது என்றால் கண்டிப்பாக இப்படி வைத்து கொள்ளுங்கள் அல்லது இப்படி அழுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அப்படி இப்படி அழுத்தி கொண்டு கூட செய்யலாம். இவற்றை இப்படி இந்த இடத்தை அழுத்தி கொண்டு நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும்போது இந்த மைக்ரேன் தலைவலி குறைந்து கொண்டே வரும். ஒரு ஆறு மாத காலத்திற்கு பிறகு அவை மெல்ல மெல்ல குறைந்து காணாமல் போய்விடும். மற்ற தலைவலிகளுக்கும் இவற்றை செய்யுங்கள். நாம் தலைவலிகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.